ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெயிட் லாஸ்க்கு யூஸ் ஆகிற மாதிரி ஒரு சட்னி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன சட்னின்னு பார்க்குறீங்களா? கொள்ளு சட்னி தாங்க. அதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பேன் வச்சுக்கோங்க. ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுட்டு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பத்து சின்ன வெங்காயம், ஒரு நாலஞ்சு பூண்டு உரிச்சு எடுத்திருக்கேன், அதை அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு நல்லா எண்ணெயிலே நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கு அப்புறமா ஒரு தக்காளி, நம்ம புளிப்பாக இருக்கிறதுனால கொஞ்சம் தக்காளி ஒன்று போட்டிருக்கோம். காஞ்ச மிளகா ஒரு ஏழு காஞ்ச மிளகா போட்டிருக்கோம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. காஞ்ச மிளகா போட்டுட்டு பெருங்காயத்தூள் ஒரே ஒரு கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. போட்டுட்டு அந்த எண்ணெயில நல்லா வதக்கி விடுங்க. இந்தளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு கால் கப் துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. புளி ஒரே ஒரு நெல்லிக்காய், குட்டி நெல்லிக்காய் சைஸ் அதில் போட்டுக்கோங்க. ஒரு கால் கப் தேங்காய் நான் ஒரு துருவி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் இதில் போட்டுடுங்க. போட்டுட்டு எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். இந்தளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அடுத்து நம்ம கொள்ளு ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி செய்யும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதை நம்ம ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். இது நல்லா வதங்கினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பார்த்திங்களா, நல்லா வதங்கி வர ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதான். இந்த லெவலில் நம்ம எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். பிளேட்டில் மாற்றிட்டு அடுத்து இன்னொரு பேன் வச்சுக்கலாம். அந்த பேனில் நம்ம மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு ஒரு கொள்ளு வந்து ஒரு கால் டம்ளர் எடுத்திருக்கேன். குட்டி டம்ளர் ஒரு கால் டம்ளர் கொள்ளு எடுத்திருக்கேன். இதை அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு எண்ணெயில நல்லா வதங்கட்டும். இப்படி வதங்கும் போது சூப்பராக வதங்கி வந்துடும். சட்னி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு எண்ணெய் அதிகமாக தேவைன்னா கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து தான் ஊற்றிருக்கேன். ஊற்றி வதக்கும் போது நல்லா புசு புசு புசுன்னு பொஃப்னு வரும். கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து போட்டுடுங்க. போட்டுட்டு ஒரு ஆற விட்டுடுங்க. ஆற வச்சதுக்கு அப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். பார்த்திங்களா, நம்ம ஃபஸ்ட்டு ரெடி பண்ணோம் இல்லையா, அதெல்லாம் நம்ம இதில் போட்டாச்சு. இதுக்கப்புறமா நம்ம கொள்ளையும் கருவேப்பிலையும் போட்டுடுங்க. போட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு மிக்சி ஜாரில் நம்ம இதை அரைச்சி கொண்டு வந்துடலாம். கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாலாம் அரைக்க தேவையில்லை. ஆ பார்த்திங்களா, அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இந்த லெவலுக்கு கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும் சட்னி, தண்ணியாக இருக்கக்கூடாது. நீங்கள் தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் எடுத்துக்கலாம். வாரத்தில் ரெண்டு டைம் செஞ்சிங்களா பிள்ளைங்கள் வந்து எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நமக்கு வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொப்பை சீக்கிரமாக குறைஞ்சிடும், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ இதில் தாளித்து ஊற்றிடலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, ரெண்டு காஞ்ச மிளகாயை கட் பண்ணி அதில் போட்டுடுங்க. போட்டுட்டு அதை தாளிப்பை இதில் கொண்டாந்து ஊற்றி கலந்துடுங்க. அவ்வளோதான், கொள்ளு சட்னி ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸி, ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். வேணா ஒன் டைம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Food World க்கு பாய்.